Hi hello everyone. அதாவது நம்ம கிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகா அப்படிங்கிற அந்த சிட்டி வந்துட்டு உண்மையிலேயே இருந்துச்சா, அதுக்கப்புறம் வந்து இந்த துவாரகா அப்படிங்கிற அந்த இந்த இடத்துல வந்துட்டு அகழாய்வு மூலியமா கிடைச்சிருக்க பதில் தான் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளி தெளிவாக பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். So let get started. Mystery கிரேசின் mister RK. அதாவது நம்ம இந்துக்கள் கோயிலில் முக்கியமாக நம்ம மிகப்பெரிய கடவுளாக கும்பிட்டுக்கிட்டு இருக்க ஒரு கடவுள் அப்படின்னா அது வந்து பெருமாள், அதாவது நம்ம கிருஷ்ணர் தான். ஸோ இவர் வந்துட்டு நம்ம இந்தியாவில் இருக்க gujarath தில் துவாரகா அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு இவர் வாழ்ந்தாரு அப்படிங்கிற ஒரு ஐதீகம் புராண கதைகளை கேள்விப்பட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் பழங்கால கதைகளில் வந்துட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். துவாரகா அப்படிங்கிற ஒரு சிட்டி வந்து கிருஷ்ணர் உண்மையிலே வாழ்ந்தாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுலேயே இன்னொரு கூட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா சயின்ஸ் ரீதியா அதெல்லாம் எல்லாமே கற்பனை, அதாவது புராண கதைகளையும் சரி பழங்கால கதைகளையும் சரி ஸ்டோரியா தான் எழுதியிருக்காங்களே தவிர துவாரகால வந்துட்டு கிருஷ்ணர் வந்து உயிரோட வாழலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இன்னொரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு துவாரகா அப்படிங்கிறது ஒரு ஆணி வேறாவே நிக்குது, அதாவது நம்ம ஹிந்துசம் படி பார்க்கும்போது. ஸோ இந்த துவாரகா அப்படிங்கிற ஒரு பேர் என்ன அப்படின்னா சொர்க்கவாசல் அப்படிங்கிற ஒரு நேம். அதாவது இந்த துவாரகா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சான்ஸ்கிரிட்ல வந்துட்டு துவாரகா அப்படிங்கிற நேமு தமிழ்ல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா சொர்க்கவாசல் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ புராண கதை எப்படி பார்க்கும்போது, அதாவது பழங்கால நூல்களில் இருக்க புராண கதை எப்படி பார்க்கும்போது நம்ம கிருஷ்ணர் வந்துட்டு துவாரகா அப்படிங்கிற அந்த சிட்டில இறந்து இந்த உலகத்தை விட்டு போகும்போது அந்த துவாரகா அப்படிங்கிற அந்த நகரம் வந்துட்டு கடல்ல மூழ்குது. அந்த கடல்ல மூழ்கும் போது தான் அந்த கலியுகம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்றாங்க. ஸோ அதாவது கிருஷ்ணர் இறந்துட்டாரு அப்படிங்கிற இந்த மீனிங் தான். அதாவது நம்ம mahabharadham த்துல ஃபுல் ஸ்டோரியை பார்த்துருந்தா நமக்கு தெரியும், காந்தாரி வந்து ஒரு பெண், அந்த பெண்ணு வந்துட்டு விட்ட ஒரு சாபத்தினால கிருஷ்ணர் வந்து இறந்து போயிடுவாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய துவாரகா அப்படிங்கிற அந்த நகரம் வந்துட்டு கடல்ல மூழ்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு காந்தாரி வந்துட்டு சாப விடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரியே அந்த கிருஷ்ணர் வந்துட்டு இறந்து போவாரு அப்படின்னு சொல்லி mahabharadham த்துல உண்மையான கதை இதுதான் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை தவிர காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா காலம் நகர நகர என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்னா, அதாவது கிருஷ்ணர் வாழ்ந்த அந்த துவாரகா அப்படிங்கிற அந்த சிட்டி வந்துட்டு காலப்போக்கில் கண்டுபிடிச்ச பழசா இருக்க ஒரு நகரம் திடீர்னு கடல்ல மூழ்கி இருக்குது அப்படிங்கிறத ஒரு காலத்துல வந்து சுட்டி காட்டினாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நம்மள இருக்க நிறைய பேத்துக்கு வந்துட்டு பல சில விஷயங்கள்லாம் மிகப்பெரிய அளவுல கேள்வியை எழும்புச்சு. என்னென்ன அப்படின்னா, அதாவது துவாரகா அப்படிங்கிற அந்த நகரம் வந்து உண்மையிலே இருந்துச்சா, உண்மையிலேயே அந்த துவாரகா அப்படிங்கிற அந்த சிட்டில வந்துட்டு கிருஷ்ணர் வந்து உயிரோட வாழ்ந்தாரா, துவாரகா அப்படிங்கிற அந்த நகரம் வந்து கடல்ல மூழ்குச்சா, அதுக்கப்புறம் வந்து இப்பயும் இந்த துவாரகா அப்படிங்கிற அந்த நகரம் வந்துட்டு கடலுக்குள்ள இருக்குதா, இந்த மாதிரியான பல பல கற்பனையான கேள்விகள் எல்லாமே நமக்கு அடிக்கடி எழும்புறது உண்டு. அதாவது இந்த துவாரகா அப்படிங்கிற நகரம் வந்துட்டு எப்போ மூழ்குச்சு அப்படிங்கிறத அகழ்வாராய்ச்சி மூலியமா எப்போ கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்துட்டு ஸ்டார்ட் அப் பண்றாங்க இந்த ஆர்சியாலஜி மூலியமா. இது வந்து ஸ்டார்ட் அப் தான் பண்ணாங்க, அதாவது அகழாய்வு அப்படிங்கிறத ஸ்டார்ட் அப் பண்ணாங்க. இதை வந்துட்டு பெரிய அளவுல விரிவான ஒரு அகழாய்வு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஸ்டார்ட் அப் பண்றாங்க மிகப்பெரிய அளவுல. இந்த உலகத்திலேயே அகழ்வாராய்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தான் மிகப்பெரிய அளவுல துவாரகா அப்படிங்கிற நகரம் உண்மையிலே இருந்துச்சா அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுல அகழ்வாராய்ச்சி அப்படிங்கிறது இந்தியாவில நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல. ஸோ இதுல தான் ஆழ்கடல்ல அகழாய்வு அப்படிங்கிறது ஒண்ணு பண்ணும்போது நம்ம துவாரகாவோட ரிமைன்ஸ், அதாவது நம்ம துவாரகாவோட எச்சங்கள் சொல்லுவாங்கல்ல, இது எல்லாமே இருக்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல நடந்த அகழாய்வு மூலியமா. அந்த காலகட்டங்கள்லயே கிருஷ்ணர் வந்து உயிரோட இருந்திருக்கிறாரு. அவர் வந்து அவருடைய கோட்டை, அதாவது இந்த துவாரகா அப்படிங்கிற அந்த அரண்மனை வந்துட்டு மிகப்பெரிய அளவுல இருந்துச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல ஆதி காலத்திலே பேசப்பட்ட ஒரு நிகழ்வு இதுவும் ஒண்ணு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த இடைப்பட்ட காலங்களில் வந்துட்டு அந்த துவாரகா அப்படிங்கிற இந்த இடத்துல கடலுக்கு அடியில வந்துட்டு அகழ்வாராய்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல திரும்ப திரும்ப ஆய்வு அப்படிங்கிறத மேற்கொண்டாங்க. ஸோ அதுல என்னென்ன கிடைச்சிச்சு அப்படின்னா, அதாவது ஆதி காலத்துல யூஸ் பண்ண கலைப்பொருள், அதுக்கப்புறம் வந்துட்டு அதனுடைய எச்சம், அவங்க யூஸ் பண்ண செப்பு பண்டம் பாத்திரம் எல்லாமே கிடைச்சிருக்குது அந்த அகழாய்வு மூலியமா. ஸோ இது எல்லாமே கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த gujarath பக்கத்துல இருக்க இந்த துவாரகா அப்படிங்கிற அந்த இடத்துல வந்துட்டு கிருஷ்ணர் வாழ்ந்த அரண்மனை உண்மையிலே இருந்துச்சு அப்படிங்கிறத ஒரு பக்கம் வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த நகரத்தோட சுவர்கள்லாம் இருக்கும்ல அது, அதுக்கப்புறம் வந்து பழங்கால தூணு, அஸ்திவாரம், அதுக்கப்புறம் வந்துட்டு கல் நங்கூரம், இது எல்லாமே அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கப்படுது. பாசன கால்வாய் இருக்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஸ்டார்டிங்லேயே வந்து துவாரகா இருக்கிறதுக்கு உண்டான விட்னஸ் எதை மூலியமா கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, ஜகத் மந்திர் அப்படிங்கிற கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டை இடிக்கும் போதுதான் அங்க ஒரு கோயில் மேல இருக்கிற கோபுரம், அதாவது ஒரு கோயில் இருந்துச்சுன்னா அதுக்கு மேல அந்த ஒரு கோபுரம் இருக்கும்ல கலசத்தோட, அந்த கோபுரம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிற ஒரு பில்டிங்கை வந்து கண்டுபிடிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல. ஸோ இதுக்கு பின்னாடி தான் அங்க நடத்தின ஆய்வு மூலியமா இந்த இடத்துல நூற்றாண்டு விஷ்ணு ஆலயத்தோட எச்சங்கள் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்படுது. ஸோ அதுக்கப்புறம் மற்ற பகுதியில் வந்துட்டு ஆய்வு பண்ணும்போது தான் அந்தந்த இடத்துல சின்ன சின்ன பொருட்கள் வந்து கிடக்கிறத, அதாவது கோயிலில் யூஸ் பண்ண பொருள்லாம் இருக்கும்ல, கல்லு சிலை, இது எல்லாமே இது எல்லாம் வந்துட்டு அந்தந்த இடத்துல இருக்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க இதுக்கப்புறம். ஸோ இதை வச்சு தான் இந்த துவாரகா அப்படிங்கிற அந்த நகரம் வந்து கடல்ல மூழ்கும் போது ஒரு தடவை அழியல, பல தடவை வந்துட்டு இந்த துவாரகா அப்படிங்கிற அந்த நகரம் வந்துட்டு கடலுக்கு அடியிலிருந்து மேலே வந்து திரும்ப திரும்ப உள்ள போய் பல முறை அழிஞ்சிருக்குது அப்படிங்கிறது இதுக்கப்புறம் தான் தெரிய வந்திருக்குது. அதாவது பத்தாவது நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த துவாரகா அப்படிங்கிற அந்த நகரம் வந்துட்டு நம்ம இந்தியாவுல மிகப்பெரிய துறைமுகமா இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஏன்னா இந்த இடத்துல இருந்துதான் அதாவது மத்திய ஆசியா, ஐரோப்பா, அதுக்கப்புறம் வந்து ஆப்பிரிக்காவோட இந்த மூணு பெரிய மாநகரங்களுக்கு வந்துட்டு கடல் வாணிகம் அப்படிங்கிறது இந்த துறைமுகத்துல இருந்து பண்ணிருக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி இந்த கரப்பா நாகரிகம், அதுக்கப்புறம் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். ஸோ இந்த சிந்து சமவெளி நாகரிகம், கரப்பா நாகரிகம் இதுக்கு முன்னாடியே இந்த நாகரிகத்துக்கு உண்டான முக்கியத்துவம் வாய்ந்ததா கூட இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது நம்ம கோவாவில் வந்துட்டு தேசிய கடலியல் நிறுவனத்தோட ஆழ்கடல் அகழாய்வு மையம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஸோ இந்த நிறுவனத்துல இருக்க என்ஐஓ இதுல இருக்க ஆய்வாளர்கள் எல்லா பேருமே, அது மட்டும் இல்லாம ஆழ்கடல் அகழ்வாராய்ச்சியாளர் ஆய்வாளர்கள் இது எல்லா பேருமே சேர்ந்து துவாரகா, அதுக்கு பக்கத்துல இருக்க பெட் துவாரகா அந்த இடத்துல நடந்த ஆர்சியாலஜி மூலியமா ஆய்வு அறிக்கை அப்படிங்கிறத ஒன்று வெளியிடுறாங்க. ஸோ இந்த அறிக்கையை வச்சுதான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியாவோட கடல்சார் வரலாற்றோட ஒரு பெத்துவாரகா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடமா நம்ம இந்தியாவில் இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. மெசபடோமியா அப்படிங்கிற அந்த நாட்டுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் இதுக்கிடையில கடல் வாணிகம் வர்த்தகம் அப்படிங்கிறதும் இங்க இருந்து தான் ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் இது மூலியமா தெரிய வந்திருக்கு. அதாவது இந்த கவரப்பா நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குல்ல, அந்த நாகரிகத்துல அந்த காலகட்டங்களில் தயாரிக்கப்பட்ட நகைகள், இது மூலியமா தயாரிச்ச சங்குகள் எல்லாமே இந்த துவாரகா, அதாவது இந்த பெத்துவாரகா அப்படிங்கிற அந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப அதிக அளவுல தங்கத்திலான சங்குகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல கிடைச்சிருக்குது. ஸோ இதை தாண்டி சங்க காலத்துல வந்து உருவாக்கப்பட்ட முத்திரை, மண்பாண்டத்தினால எழுதப்பட்ட எழுத்து, மண்பாண்டம், கத்தி மாதிரி இருக்கிற ஒரு சில ஆப்ஜெக்ட் எல்லாமே இந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க கடலுக்கு அடியில. இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் இந்த இடைப்பட்ட காலத்துல கண்டுபிடிச்சதை வச்சு நடத்தப்பட்ட பெட் துவாரகா இந்த ஆய்வு மூலியமா இந்த ஆய்வறிக்கை அப்படிங்கிறத வெளியிட்டாங்க. நம்ம கோவாவில் இருக்க என்ஐஓ இதுல இருக்க ஆய்வாளர்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆழ்கடல் அகழ்வாராய்ச்சி ஆய்வாளர்கள், இவங்க எல்லா பேருமே சேர்ந்து இந்த ஆய்வறிக்கை அப்படிங்கிறத வெளியிட்டாங்க. இது மூலியமா ஆக்சுவலா சொல்ல போனோம் அப்படின்னா இந்த பெட்டுவாரகா அப்படிங்கிற அந்த இடம் வந்துட்டு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, அதாவது நம்ம gujarathல இருக்க துவாரகா அப்படிங்கிற சிட்டி இருக்குல்ல, இந்த சிட்டில இருந்து கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் பதிமூணு கிலோமீட்டர் நீளம் இருக்க மணலும் பாறையும் சேர்ந்த கடல்ல மூழ்கி இருக்கிற ஒரு இடம் தான் இந்த பெட்டுவாரகா அப்படிங்கிற ஒரு இடமே. இந்த இடத்துல தான் நம்ம ஆதி காலத்துல, அதாவது சிந்து சமவெளி, அதுக்கப்புறம் வந்து ஹரப்பா நாகரிகம் இருக்குல்ல, அந்த காலத்துல வந்துட்டு ஆஹ் தங்கத்தினால செய்யப்பட்ட சங்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் அதிகமாக கிடைச்ச ஒரு இடமே இந்த பெட்டுவாரகா அப்படிங்கிற ஒரு இடம் தான். இந்த பகுதி வந்துட்டு காலப்போக்கில் கடல் அரிப்புனால அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது ஆய்வு மூலியமா தெரிய வந்திருக்கு. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே முக்கியமான இடமா இந்த துறைமுகத்தோட கிழக்கு பகுதி அப்படிங்கிறது கடல் அரிப்புனால கடல்ல மூழ்கி இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த துறைமுகத்தோட தெற்கு பகுதியில் இருக்கிற இடமும் வரலாற்றுல கிடைச்சிருக்கிற இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் வந்துட்டு இதன் ஆதாரங்கள் எல்லாமே அழிஞ்சிருக்குது அப்படிங்கிறதும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இந்த ஆய்வு மூலியமா. இதை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்துட்டு திங்கேஸ்வர் மகாதேவ் அப்படிங்கிற அந்த கோயிலுக்கு பின்னாடி நில்காந்த் மகாதேவ் அப்படிங்கிற அந்த ஆலயத்தை சுத்தி வந்துட்டு தொல்லியல் துறை அகழாய்வு அப்படிங்கிறது நடத்தினாங்க. ஸோ அப்போ நடத்தும் போது தான் கிமு மூணாவது நூற்றாண்டுல மனித நாகரிகம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்ததுக்கு உண்டான ஆதாரத்தை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல கண்டுபிடிச்ச ஒரு பாத்திரத்துல வந்துட்டு மௌரிய எழுத்துக்கள் இருந்ததாகவும், ஸோ இந்த பாத்திரம் வந்து கிட்டத்தட்ட கிமு மூணாவது நூற்றாண்டுலே பயன்படுத்தப்பட்ட பொருளை கூட இருக்கலாம் அப்படிங்கிறதும் ஆய்வு மூலியமா ஒரு பக்கம் சொல்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் ஆழ்கடல் அகழாய்வு மையம் நம்ம பெட்டுவாரகம் இருக்குதுல, இதுக்கு கிழக்கு பகுதியில் வந்து சிட்டி பாவா தர்கா, அதுக்கு பக்கத்துல அகழாய்வு அப்படிங்கிறது நைன்டீன் எயிட்டி ஒன்ல நடக்குது. ஸோ அதில் தான் நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல இருந்து எயிட்டி ஃபைவ் இந்த ஆண்டுல வந்துட்டு கிமு ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்னாடி காலகட்டத்தில் இருந்த சுவர்கள் அப்படிங்கிறது அந்த சுவத்தோட எச்சங்கள் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்படுது. இந்த சுவர்கள் எல்லாமே அந்த துவாரகா அப்படிங்கிற அந்த இடத்துல வந்துட்டு எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னா, பாக்ஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் அந்த இடத்துல வந்துட்டு இந்த மாதிரியான பில்டிங்லாம் எழுப்பியிருக்கலாம் அப்படிங்கிறதும் தாண்டி ஹரப்பா காலகட்டத்தில் இருந்த முத்திரை, அதுக்கப்புறம் வந்து மண்பாண்டம், ஜாடி, பிற எச்சங்கள் எல்லாமே கண்டுபிடிக்கப்படுது இது மூலியமா. ஸோ இதுக்கப்புறம் தான் அந்த பெட்டுவாரகா அப்படிங்கிறத இருக்கிற அந்த நடு இடத்துல வந்துட்டு கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் உயரத்துல இருக்க ஒரு மிகப்பெரிய சுவத்தோட எச்சங்கள் அப்படிங்கறத ஒரு பக்கம் கண்டுபிடிச்சதுனால தான் இந்த இடத்துல துவாரகா அப்படிங்கிறத ஒரு நகரம் வந்துட்டு இருந்ததாகவும், அது மட்டும் இல்லாம இந்த நகரம் கடல்ல மூழ்கி இருக்கிறதாகவும் நம்ம எல்லா பத்தியுமே ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு விஷயமே இந்த ஒரு ரீசன்னால தான்.